அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். அசிங்கப்பட்ட திமுக IT wing, சாணியடி வாங்கிய சுந்தரவள்ளி, படுத்தே விட்ட kamalahasan. இந்த வீடியோல இந்த வாரம் முழுக்கும் நம்முடைய திராவிடியா கோஷ்டிகள் எங்களை யாரும் அசிங்கப்படுத்த முடியாதுங்க, எங்களை நாங்களே தாங்க அசிங்கப்படுத்திப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அவங்களே அசிங்கப்படுத்தக்கூடிய சில பல சம்பவங்களை வந்து எடுத்து வச்சிருக்கேன். இந்த வீடியோ பார்த்துட்டு அது எப்படிங்க எங்க தலைவரை நீங்க இப்படிதான் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்காவது மனது புண்பட்டா ஒன்றும் பண்ணாதீங்க. நேரா ஒரு பஸ்ஸை பிடிச்சி கீழ்ப்பாக்கம் போங்க, அங்க ட்ரீட்மெண்ட் இலவச. சம்பவம் நம்பர் ஒன்னு, நம்முடைய உலக நாயகன் kamalahasan. உலகத்திலே நான் தாங்க ஆகச்சிறந்த அறிவாளி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு சுத்துறதுல நம்முடைய உலக நாயகன் கமலஹாசனுக்கு நிகர் அவர்தான் அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒண்ணு, அவர் பேசுறது பல நேரங்கள்ல அவருக்கும் புரியாது, கேட்கிறவங்களுக்கும் புரியாது. அந்த மாதிரி தான் ஏதாவது ஒண்ணுத்த பேசி வச்சிருப்பாப்புல. அதே போல இப்ப ரீசெண்டா ஏங்க நீங்க தான் டிவி டிவி எல்லாம் உடச்சி திமுகவுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணிட்டு இன்னைக்கு ஒத்த சீட்டுக்காக அவங்க கிட்ட போய் உங்க கட்சி அடமானம் வச்சிருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டதுக்கு அவர் சொன்ன அந்த பதிலை கேளுங்களேன்.
எதுக்கா நீங்க டிஎம்கேவோட போய் சேர்ந்தீங்க? நீங்க தான் ரிமோட் கண்ட்ரோல் எல்லாம் தூக்கி போட்டீங்களே டெலிவிஷன் மேல. ஏன் நீங்க மறுபடியும் அங்க போனீங்கன்னா ரிமோட்டை தூக்கி போட்டேன். அதான் அதான் சொன்னேன், விமர்சிக்கும் உரிமை ஜனநாயகத்துக்கு உண்டு. அது தூக்கி போட்டேன். ஆனா ரிமோட்டை வேற ஆள் தூக்கிட்டு ஓடிட்டா. ஆகா, அங்க போக கூடாது இல்லையா? ரிமோட்டு ரிமோட்டு ஸ்டேட்டோட இருக்கணும். கல்வியே அப்படித்தான் இருக்கணும். நாங்க நினைக்கிறோம் ரிமோட்டை கொடுப்போமா? நாங்க எடுத்துட்டு வா திருப்பி, பரவாயில்ல, அவனுக்கு ஒழிச்சாலும் வைப்போம். ஒருத்தர் மேல ஒருத்தர் அடிச்சுக்க வேணாம், இனிமே எவனோ வந்து தூக்கிட்டு போயிட்டான் அப்படின்னு எடுத்த முடிவு. அந்த அலையன்ஸ் புரிஞ்சியா புரிஞ்சுங்க, புரியலன்னா சும்மா இருங்க.
அடடா, என்ன என்ன அருமையான ஒரு பதில். இனிமே யாராவது எங்கிட்ட கேள்வி கேட்பீங்க அப்படின்ற மாதிரி ஒரு பதிலை சொல்லியிருக்காப்புல நம்முடைய உலக நாயகன். ஏன் தயவு செஞ்சு அவர் பேசுனதுல யாருக்காவது ஏதாவது புரிஞ்சிருந்தா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க, நானும் அதை படிச்சு தெரிஞ்சு புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா அவர் பேசுறது என்னன்னே புரியல. இனிமே எவனாவது என்கிட்ட கேள்வி கேட்பீங்களாடா அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒருத்தர் சொல்லி விட்டு போறாப்புல. இது உடனே அங்க பின்னாடி இருக்கக்கூடிய சிநேகனுக்கு என்ன தெரிஞ்சிச்சுன்னு தெரியல, அவ்வளவு அழகா கைத்தட்டி சிரிக்கிறாப்புல. என்னத்தை சொல்றது, கொடுமையிலும் கொடுமை. இந்த வீடியோ பார்க்கறது ஆகச்சிறந்த கொடுமை. அடுத்த சம்பவம், நம்முடைய சுந்தரவள்ளி அக்கா மாலை போட்டு இருக்கிறதுனால அக்காவை மரியாதையா பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அக்கா சில நாட்களுக்கு முன்பு ஒரு வீடியோ போட்டுருந்துச்சு. பீகார் எலெக்ஷன் வந்துச்சு இல்லைங்களா, பிஜேபி எல்லாம் ஜெயிக்கவே ஜெயிக்காதுங்க, மக்கள் அங்க தண்ணி அப்படியே திரண்டு வந்துட்டு இருக்காங்க. இதை நான் சொல்லலைங்க, தேர்தல் வல்லுநர், தேர்தலை வந்து யார் ஜெயிப்பாங்கன்னு கணிக்கக்கூடிய பிரசாந்த் கிஷோரே சொல்லிட்டாங்க. இது நம்முடைய பிஜேபி எல்லாம் அங்க போயிட்டு தர நாசத்துல தோக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பதிவு பண்ணிட்டு இருந்துச்சு.
நாங்க தான் ஜெயிப்போம், நாங்க தான் நூத்தி எண்பது நாங்க தான் ஐம்பது, இப்படியே அடிச்சு விட்டுட்டு இருந்தானுங்க பாஜக கும்பல். நாங்க தான் அறுதி பெரும்பான்மையில ஜெயிப்போம் என்றெல்லாம் பாஜக சொல்லிக் கொண்டிருந்தது. பாஜகவினுடைய கோடி மீடியாக்களும் அதைத்தான் சொல்லிக் கொண்டிருந்தன. ஆனா கள நிலவரம் என்னவா இருக்கு அப்படின்னா வேறையா இருக்கு. இதுக்கு சான்று சான்று அங்க இருக்கிற கட்சி தலைவர் தான். எந்த கட்சி தலைவர்? பிரசாந்த் கிஷோர்னு ஒருத்தர் இருந்தார், ஞாபகம் இருக்குங்களா? வியூக வகுப்பாளர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுகவுக்கு இங்க வியூக வகுப்பாளரா இருந்தாரு. ஐம்பத்தாறு இன்ச் மோடி ஜெயிக்கிற காலத்துல, தொடக்கத்துல பிஎம்ஆ நின்ன காலத்துல அவருக்கு வியூக வகுத்து கொடுத்தவர் இவர் தான். அவர் சொல்றாரு, நிச்சயமாக பாஜக ஆட்சி தொடராது, ஆட்சி மாற்றம் வரும் என்று சொல்லிட்டு போறாரு.
இந்த வீடியோ தான் அக்கா இப்ப மூஞ்சி எடுத்துட்டு போயிட்டு எங்கக்கா வச்சுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி எக்கச்சக்கமானவங்க தூணு சொல்லிட்டு துப்பாத குறையா அக்காவை துரத்தி துரத்தி அடிச்சிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இங்க தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு எந்த விஷயங்களுக்குமே குரல் கொடுக்காம இங்க எக்கச்சக்கமான சட்ட ஒழுங்கு பிரச்சனை போயிட்டு இருக்கு. பெண்களுக்கு எதிரான பல்வேறு சம்பவங்கள் தொடர்ந்து அரங்கேறிட்டு இருக்கு. அதை பத்திலாம் அக்கா வாய் திறக்காது, நேரா நான் பீகாரத்தை பத்தி தான் பேசுவேன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கு. அக்கா பார்த்து பேசுக்கா. இப்பெல்லாம் பாருங்க, உடனே எடுத்து உங்களை சாணி அடி அடிச்சுட்டாங்க இல்லைங்களா? அடுத்த முடியாது கொஞ்சம் உஷாரா சூதானமா பேசுங்க. அடுத்த சம்பவம், அறுபதாயிரம் கோடி நீ பார்த்த நீ பார்த்தே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில நம்முடைய ராஜீவ்காந்தி சீமான் அண்ணன் கட்சியிலிருந்து விலகி போயிட்டு திமுகவுல பயங்கரமா பேசிட்டு இருக்கக்கூடிய ராஜீவ்காந்தி சென்னை மெட்ரோ அந்த திட்டத்துக்காக தன்னுடைய சொந்த பாக்கெட்ல இருந்து ஐயா முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் அறுபதாயிரம் கோடியை கொடுத்தார் அப்படின்ற அப்பட்டமான ஒரு பொய்யை வந்து பரப்பி விட்டுருக்காப்புல.
இரண்டாவது திட்டமாக சென்னையில் செயல்படுத்தப்பட்ட பூந்தமல்லியிலிருந்து சென்னை சென்ட்ரல் வரை ஏற்றப்பட்ட திட்டத்திற்கு அறுபதாயிரம் கோடி ரூபாய் அதை தன் சொந்த காசில் போட்டு முடித்து காட்டியவர் எங்கள் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள்.
பாத்துக்குங்க, சொந்த பாக்கெட் எப்படி சொந்த பாக்கெட்ல இருந்து எடுத்து செலவு பண்ணாராம். பொய் சொல்றதுன்னு ஆகி போச்சு ராஜீவ்காந்தி சார். இன்னும் ஒரு ஒரு லட்சம் கோடி ரெண்டு லட்சம் கோடின்னு அடிச்சு விட வேண்டியது தான், அது என்ன அறுபதாயிரம் கோடியிலே நிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில் தான் இந்த வீடியோ இருக்கு. மக்களினுடைய வரி பணத்தை கொண்டு போயிட்டு செலவு பண்ணதை தன்னுடைய சொந்த பணத்தை செலவு பண்ணதா எப்படியெல்லாம் உல்டா சிதா பண்றாங்க அப்படின்றத நீங்களே பாத்துக்குங்க. அடுத்த சம்பவம், திமுகவுடைய I T wing sir, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சார், நல்லா நீங்க யோசிச்சு பார்த்துக்குங்க. உங்க டிஎம்கே ஐடி விங்குக்குள்ளேயே ஒரு கருப்பாடு இருக்கு. அது என்ன மாதிரியான வேலையை பார்த்துட்டு போயிருக்குன்னு பாருங்க. ஒரு வீடியோவை முழுசா பார்க்காம ஒரு இளைஞர் பல அந்த திமுக சொன்ன அந்த வாக்குறுதிகள் லிஸ்ட் எல்லாம் சொல்லிட்டு கடைசியா வந்து இதெல்லாம் செஞ்சிருந்தா மக்கள் ஓட்டு போடுவாங்கல்ல, ஏன் இப்படி பிச்சை எடுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு பொழந்து கட்டிருக்காப்புல. அந்த பார்ட்டை மட்டும் எடிட் பண்ணிட்டு அந்த வீடியோவை வந்து முதலமைச்சருக்கு ஆதரவா அப்லோட் பண்ணி வச்சிருக்காங்க திமுகவுடைய I T wing.
உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின், தாயுமானவர் திட்டம், கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், நான் முதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், விடியல் பயணம் திட்டம், மக்களை தேடி மருத்துவம் திட்டம், கலைஞரின் கனவு இல்லம் திட்டம், தோழி ஹாஸ்டல் திட்டம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன் திட்டம், அன்பு கரங்கள் திட்டம், முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம், மக்களை தேடி மருத்துவம் திட்டம், மக்களை தேடி கல்வி திட்டம், புதுமை பெண் திட்டம், உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம். இப்ப நான் சொன்ன இருபத்தோரு பேரும் ஏதோ படத்தோட டைட்டில் மட்டும் நினைச்சிடாதீங்க. அந்த இருபத்தொன்னுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து திமுக லான்ச் பண்ண திட்டங்களோட டைட்டில். திமுக இந்த திட்டத்துக்கெல்லாம் பேர் வைக்கிறதுக்காக உழைச்ச உழைப்ப மக்களுக்காக உழைச்சிருந்தாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பொழைச்சிருப்பாங்க. உண்மையா நீங்களே சொல்லுங்களேன், அவ்வளவு திட்டம் பேர் சொன்னேன், அதுல நாலு திட்டத்திலேயாவது எவனாவது பலன் அடைஞ்சிருப்பானா? சரி பலனை விடுங்க, நாலு திட்டமாவது எவனுக்காவது தெரிஞ்சிருக்குமா? நிறைய திட்டம் லான்ச் பண்ணிட்டாங்க, அதுல நான் சொன்னது வெறும் இருபத்தோரு திட்டம். அதுக்கு மேல சொல்லியிருந்தேன்னா எடுத்திருப்பீங்க ஓட்டம். இது போதாதுன்னு திமுக மேல மேல லான்ச் பண்ணிட்டே இருக்காங்க திட்டத்தை. அதுக்கு திமுக தூக்கி கொடுங்கடா பட்டத்தை.
பாத்துக்கங்க சார், ஒரு முப்பது செகண்ட் வீடியோவை கூட முழுசா பார்க்காம அவங்க நம்மளை ட்ரோல் பண்றாங்களா, நம்ம கட்சியை காரி துப்புறாங்களான்னு கூட தெரியாம ஒரு வீடியோவை எடுத்து, அதுவும் திமுகவுடைய அபிஷியலான ஐடி விங்ல பதிவு பண்ணி விட்டுருக்காங்க உடன்பிறப்பு உடன்பிறப்பு அதாவது ஐடி விங்ல இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள். இது முழுக்க முழுக்க அந்த ஐடி விங்கில் இருக்கக்கூடிய கருப்பாடு செய்த வேலையா என்னன்னு தெரியல. சார், முதலமைச்சர் mkstalin சார் கொஞ்சம் உஷாரா இருங்க, இல்லைன்னா பாருங்க ஐடி விங்குக்குள்ளேயே பூந்து உங்களுக்கு தேவையான அந்த விஷயங்களை எடுத்து உங்களேவே வந்து தாக்கக்கூடிய வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க திமுக IT wing. அதனால கொஞ்சம் சூதானமா பார்த்து அவங்க அந்த கருப்பாடு யாருன்னு சொல்லிட்டு களையிடுங்க சார்.
உதயநிதி அவர்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே தான் அரசியலுக்கு உள்ளே வருகிறார். இரண்டாயிரத்தி பத்தொன்பது மார்ச் மாதம் அவர் உள்ளே வருகிறார். உள்ளே வருகிற போதே என்ன செய்கிறார்? அதே ஆண்டு டிசம்பர் மாதம் நடைபெறுகிற குடியுரு குடியுரிமை திருத்த சட்டம், சிஏஏ என்று சொல்லுகிறோமே, சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், அதனை எரித்து எந்த ஆண்டில் அரசியலுக்குள் வந்தாரோ அதே ஆண்டு டிசம்பர் மாதம் போராட்டத்தில் கலந்து கொண்டு கைதாகி சிறைக்கு போனவர் நம்முடைய uthayanithi Stalin அவர்கள்.
பாத்துங்க, என்னமா உருட்டுறாரு நம்மளோட சுவை அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. இதே பரவாயில்ல, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திமுகவுடைய மிகப்பெரிய ஒரு பேச்சாளர் ஒருத்தர் எங்களுடைய அண்ணன் உதயநிதி வயிற்றுல இருக்கும் போதே அவர் வந்து சிறைக்கு போனார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. அதுக்கு இதுவே எவ்வளவோ தேவையில்லை அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. என்ன உருட்டணுமோ உருட்டுங்க, ஏன்னா எலெக்ஷன் வரப்போகுது இல்லைங்களா, இந்த மாதிரிலாம் உருட்டினா மட்டும்தான் வேலைக்கு ஆகும் அப்படின்றத மட்டும் அப்பட்டமா இங்க இருக்கக்கூடிய நபர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வாரம் முழுக்கவும் நம்முடைய திராவிடியா கோஷ்டிகள் செய்த சில பல சம்பவங்களை நம்ம பார்த்தோம். அடுத்த வாரம் என்ன பண்றாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். அதற்கு முன்பாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய அன்பான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.